மகளே, இப்போ நான் வந்து ஒரு Bed Manufacturer ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கேன். இங்கேருந்து தான் வந்து பெட்டு ரெடி ஆகுது. இவங்க பெட்டு ரெடி ஆக்கி என்ன பண்ணுறாங்க கேட்டால் டைரெக்டாக மக்களுக்கே கொடுக்குறாங்க. ஒரு சூப்பரான வீடியோங்க. பெட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு வெளியே கடைகளுக்கோ ஷோரூமுக்கோ போய் வாங்கிடாதீங்க. ஏன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் ரேட்டில் வந்து யானை அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகேங்களா? இவங்கள்ட்ட 20,000 வாங்குற பெட்டை அவங்களுக்கு 40,000 விற்பாங்க. 20,000 அவங்களுக்கு நஷ்டமாக போயிடும். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பெட்டு வேணும், சாதா bed, latex bed, medicated bed, foam bed, இந்த மாதிரி ஏகப்பட்ட பெட்டு எல்லா சைஸும் வச்சுருக்காங்க. Single, double, queen, king, super king வரைக்கும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் water proof bed, fire bed, fire proof bed, இந்த மாதிரி எல்லா பெட்டும் இந்த கடையில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கூட கொடுக்குறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் ஃபேக்ட்ரி டூரு உள்ளே போய் நம்ம காட்டுறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடை பேர் வந்து ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ். கடை இல்லை, ஃபேக்ட்ரி பேர் ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ஸு. கோயம்புத்தூரில் மலுமிச்சப்பட்டியில் இருக்குது. அட்ரஸ்ஸு, கான்டாக்ட் நம்பரு, லொக்கேஷன் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வாங்க போகலாம். வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கண்ணா.
நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா Blue Star bed factory. Bed நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
எங்கே இருக்குது?
நம்ம கோயம்புத்தூருங்கண்ணா, மலுமிச்சம்பட்டியில் இருக்குது.
ஓகே, அட்ரஸ் லொக்கேஷன்லாம் போட்டுக்கிறோம். அதாவது எந்த மாதிரி பெட்டெல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்க?
அண்ணா நம்ம ஸ்டார்டிங் ஃபோமிலிருந்து ஃபோமு, காயிரு, ஸ்ப்ரிங்கில் ரெண்டு வெரைட்டி பண்ணுறோம்.
ஓகே
ஆர்த்தோபெட்டிக்கு, latex, full latex, all type of bed நம்ம பண்ணிகிட்ருக்கோண்ணா.
okay, சரி, ஓகே. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அந்த டவுட்டை கிளியர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மெத்த ஃபேக்ட்ரி தான், இங்கே தான் மெத்தை வந்து ரெடி ஆகுது.
தாராளமாக பண்ணுறேங்கண்ணா. ஆமாங்க.
ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்து ஷோரூமுக்கு போகிறோம். ஷோரூமில் போய் மெத்தை பார்க்கும்போது 80,000 ரூபா, 1,00,000 ரூபா அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அவங்க வந்து ஃபேக்ட்ரியில் தயார் பண்ணுறதே கிடையாதா?
அண்ணா அவங்க வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கறத விட பகுதிக்கு பகுதி ஷோரூமில் போய் ஒரு 40,000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா அந்த பெட்டு நான் ஒரு 20,000 ரூபாய்க்கு உங்க கண்ணு முன்னாடியே ரெடி பண்ணி தரேன்.
அவங்களுக்கு அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஆ, ஸோ அப்போது இங்கே உள்ள பெட்டு தான் அங்கேயே இருக்குது. ஆனால் அதை வந்து காஸ்ட்லியாக வச்சு விற்கிறாங்க.
கண்டிப்பாங்க. ஆமாங்க,
சரி, இப்போ மக்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட பெட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே ஷோரூமுக்கு போய் வாங்குறாங்களா? அந்த மாதிரி தேவையில்லை, வீட்டிலேருந்து வாங்கலாமா?
வீட்டிலிருந்தே வாங்கலாங்கண்ணா. நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி ஒரு ஆர்டர் கொடுத்துட்டா போதும், நம்ம வீட்டுக்கே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாங்க.
எப்படி வீட்டுக்கு அனுப்புறீங்களா? டெலிவரி பண்ணுறீங்க. உங்களோட பெட்டுக்கு வந்து வாரண்டி கேரண்டிலாம் இருக்குங்களா?
நார்மலாக உங்களுக்கு 3 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் நம்ம வாரண்டியோட தான் பண்ணுறோம்.
வாரண்டி கடை கொடுக்குறேன்.
ஒவ்வொரு பொருளுக்கும் வாரண்டி இருக்குது.
சரி, ஓகே. என்னென்ன ரேட்லலாம் உங்களோட பெட்டு இருக்குது?
நம்ம ஸ்டார்டிங் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1,00,000 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட மெட்டீரியல் இருக்குது.
அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கீங்க.
அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கேண்ணா.
சரி, இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம எல்லா பெட்டையும் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து பெட்டு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இது நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், கீழே போட்டு படுத்துக்கலாம், உங்களுக்கு எங்கேயாவது வெளியில் போகிறனால எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த மேட்ரஸ் வந்து நம்ம 1000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்கோங்க. அதை விட இல்லை உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, ஒருத்தர் இருக்கிறாங்க, நம்ம சிங்கிள் மேட்ரஸ் மாதிரி வேணும் அப்படின்னா இது 3 இன்ச்சு திக்னஸில் வரும் உங்களுக்கு. சூப்பர் சாஃப்ட் டாப்பருங்க. இது சிங்கிள் பெட்டு வந்து உங்களுக்கு நான் 3000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹை டென்சிட்டி ஃபோம் போட்டு நார்மலாக ஃபோம் தான் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் சூப்பர் சாஃப்ட் போட்டு கீழே இதே மாதிரி குவாலிட்டியான GSM துணி போட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் 6 இன்ச்சு உங்களுக்கு 6000 ரூபாயிலிருந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். கூட ஃபில்லோவோட வெரி டெலிவரியோட கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தாங்கன்னா காயர்னாலே அவங்களுக்கு ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேண்டியே நம்ம இங்கே பாருங்க, இவ்வளோ குவாலிட்டியான காயர் போட்டு பாருங்க, நான் மிதிக்கிறேன், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அதுக்கு மேலே இவ்வளோ குவாலிட்டியான சூப்பர் சாஃப்ட் போட்டு, அதே மாதிரி 3 லேயர் உங்களுக்கு ஃபோமில் குல்ட்டிங் போட்டு, உங்களுக்கு கூட தலகாணி பெட் ஸ்ப்ரெட் டெலிவரியோட உங்களுக்கு 8000 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்ருக்கேன்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோல முதுகு வலி வராமல், உடல் சோர்வு இல்லாமல், ஒரு ஹீட் இல்லாமல் நம்ம ஒரு மாடல் பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு 80 டென்சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோன்னு சொல்லுவாங்க, ரீபாண்டட்னு சொல்லுவாங்க. நல்லா திடத்தன்மையாக இருக்கும், பாடி பெயின் ஏற்படாது. 4 இன்ச்சு வரும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் ரீபான் லேட்டெக்ஸ்னு சொல்லுவாங்கண்ணா. இது இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே இது அவைலபிலிட்டி இருக்காது, நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. இதை ஒரு 8 இன்ச்சு கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் பயன்படுத்தும் போது எந்த வித பாடி பெயினோ உடல் சோர்வோ ஹீட்டோ எதுவுமே ஏற்படாது. கிட்டத்தட்ட 9 இன்ச்சு திக்னஸில் 15 வருஷம் வாரண்டியோட குயின் சைஸ் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 40,000 ரூபாய்க்கு 2 லேட்டெக்ஸ் பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா அதே விஷயத்த உங்களுக்கு 7 ஜோன் டையிங் லேட்டெக்ஸ் போட்டு கீழே 4 இன்ச்சு ஆர்த்தோ 7 ஜோன் லேட்டெக்ஸ் போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் ப்ரைஸ் 45,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக சொல்கிறேன், இதுக்கு ஒரு 15 வருஷம் வாரண்டி வரும். 2 லேட்டெக்ஸ் பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாமே நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு துளி கூட பாடி பெயினோ உடல் சோர்வோ ஒரு ஹீட்டோ எதுவுமே ஏற்படாதுங்க. அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு லேட்டெக்ஸோட பயன்பாடு கூட கூட தான் நமக்கு ரேட் அப்படின்ற விஷயம் டிஃபர் ஆகும். இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தோ லேட்டெக்ஸ்லேயே கொஞ்சம் எக்கானமியாக இருக்கும். கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா சேம் 4 இன்ச் ஆர்த்தோ. அதுக்கு அடுத்து அந்த பெட்டோட குஷனிங்காக 32 டென்சில் சூப்பர் சாஃப்ட்னு சொல்லி ஃபோம் கொடுப்போம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 7 ஜோனில் டையிங் செய்யப்பட்ட லேட்டெக்ஸ் கொடுத்துருவோம். நான் இதுக்கு மேலே பேம்போ ஆலிவர் அந்த மாதிரி கிளாட் போட்டு கொடுத்துருவோம். இது ஒரு 9 இன்ச் திக்னஸ் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குயின் சைஸ் 35,000 ரூபா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆர்த்தோ லேட்டெக்ஸ் எல்லாமே பாடி பெயின் ஏற்படாது, ஹீட் வராது, செம்ம குவாலிட்டியாக இருக்கும்ண்ணா. ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் இருக்கிற ஃபீலும் சேம் டைம் பாடி பெயின் வராத விஷயத்தையும் இது எல்லாமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இது எல்லாத்துக்கும் 2 லேட்டெக்ஸ் பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாம் ஃப்ரீ பண்ணி தந்துடலாம்.
இப்போ அடுத்தது பார்க்க போகிறது ஸ்ப்ரிங்கில் பேசிக் மாடலுங்கண்ணா. இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்கன்னா இந்த மாதிரி மேலே குதிச்சாலோ இது பண்ணாலோ எதுவும் ஆகாது. இதுக்கு வந்து 1500 இது ஜிஎஸ்எம் இருக்கிற உங்களுக்கு காட்டன் பெல்ட்டு போட்டு கொடுத்துருப்போம். கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கேட்குற ஆலுவேரா பேம்பு இந்த மாதிரி 350 GSM இருக்கிற குவாலிட்டியான கிளாத்து போட்டு உங்களுக்கு இது ஃபினிஷிங் வந்து 8 இன்ச் மாடல் வந்துடணும். இது கூட 2 தலகாணி பெட் ஸ்ப்ரெட்டு ஃப்ரீ டெலிவரியோட நம்ம ஸ்டார்டிங்கே 8000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்காங்கண்ணா. இப்போ அடுத்ததே பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு மட்டும்தானா, அதுக்கு மேலே கொஞ்சம் குஷனிங் அல்ட்ரா கேட்குறவங்களுக்கு ஸ்ப்ரிங்கில் அதுக்கு மேலே உங்களுக்கு இப்படி 32 டென்சிட்டியில் சூப்பர் சாஃப்ட் போட்டுங்க. அதே மாதிரி 350 GSMக்கு மேலே இருக்கிற கிளாத்து போட்டு கூட 2 தலகாணி பெட் ஸ்ப்ரெட்டு டெலிவரியோட நம்ம 11,000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் கொடுத்துட்ருக்குங்கண்ணா. All over Tamil Nadu free delivery.
ஆனால் அடுத்து பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு 5 ஸ்டாரோட ஹோட்டலோட ஃபீல்லாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுன்னா ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்லேயே பாக்கெட் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் எல்லாமே இண்டிவிஜுவலாக கனெக்ட் ஆயிருக்கும். க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இண்டிவிஜுவலாக கனெக்ட் ஆயிருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல குஷனிங் இருக்கும், அல்ட்ரா ப்ரீமியமான குஷனிங் இருக்கும். ஆனால் சேம் டைம் ஒரு எண்ணில் யாரும் படுத்திருக்கும் போது இன்னொரு எண்ணில் யாரும் குதிச்சா கூட எந்த அதிர்வும் இருக்காது. அந்த மாதிரி மெட்டீரியல். இதில் பேசிக் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 8 இன்ச்சு திக்னஸ் வரும். நம்ம பயன்படுத்துகிற ஸ்ப்ரிங்கில் சைடு சப்போர்ட் எல்லாமே வந்துடும். 7 இயர்ஸ் வாரண்டி வருது.
ஸோ இது ஒரு 8 இன்ச்சு திக்னஸில் டபுள் சைடு பயன்படுத்திக்கலாம். ரெண்டு பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட்டோட ஒரு பாக்கெட் ஸ்ப்ரிங் பார்த்தீங்க அப்படின்னா 14 ரூபாய்க்கு நம்ம all over India free delivery பண்ணி கொடுத்துருங்க. இதே பாக்கெட் ஸ்ப்ரிங்கில் ஒரு 10 இன்ச்சு மாடல் நல்லா ப்ரீமியமாக எனக்கு வேணும் அப்படின்னா இதுக்கு மேலே இந்த மாதிரி 2 இன்ச்சில் சூப்பர் சாஃப்ட் குஷனிங் போட்டு பயன்படுத்திக்கலாம். குஷனிங் ஃபோம் அப்படின்னு ஒன்று சாதாரண டென்சிட்டிலாம் இல்லாமல் 32 டென்சிட்டினா ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா பாக்கெட் ஸ்ப்ரிங்கே நமக்கு நல்ல குஷனிங் கிடைக்கும். அதுக்கு மேலே இந்த மாதிரி போடும்போது நல்ல ப்ரீமியமான குஷனிங் கிடைக்கும். நான் உட்காரும் போதே பார்த்தா தெரியும், நல்ல கம்ஃபர்ட் நம்மளால கண்டிப்பாக உணர முடியும். ஸோ ஒரு பெட்டில் ஒரு மிதக்கிற மாதிரி நல்ல கம்ஃபர்டான ஒரு ஃபீல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாடல் போகலாம். இது 10 இன்ச்சில் ஹீரோ டாப் மாடலில் உங்களுக்கு ஒரு குயின் சைஸ் ப்ரைஸ் யாரும் தர முடியாத விலையில 17,000 ரூபாய்க்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியோட ரெண்டு பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாம் ஃப்ரீயாக பண்ணி தந்துடலாம். இதுக்கும் மேலே ஒரு ஸ்ப்ரிங் வேணும், சேம் டைம் ஹீட் இருக்கக்கூடாது, செம்ம ப்ரீமியமாக இருக்கும்னா ஸ்ப்ரிங்குக்கு மேலே லேட்டெக்ஸ் போட்டு கூட நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா கீழே 8 இன்ச்சுக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங் வந்துடும். அதுக்கு மேலே 7 ஜோனில் டையிங் செய்யப்பட்ட இந்த மாதிரி லேட்டெக்ஸ் போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இது 10 இன்ச்சு திக்னஸும் வந்துடும், ஹீட்டும் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணாது, லாங் லைஃபும் வரும்னா. இதுக்கு ஒரு 10 வருஷம் வாரண்டியோட குயின் சைஸ் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 30,000 ரூபாய்க்கு ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். லேட்டெக்ஸ் போட்டு நம்ம எடுக்கிறதுனால ரெண்டு லேட்டெக்ஸ் பில்லோவும் இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பில்லோவும் பெட் ஸ்ப்ரெட்டும் டெலிவரியும் நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் நம்ம அடுத்து பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரை எல்லாருமே எந்தவித ஹீட்டும் இல்லாமல் நல்லா லக்ஸுரியாக ப்ரீமியமாக பயன்படுத்தக்கூடிய மாடல் தான். இருக்கிறதுலே டாப் மூவிங் டாப் ப்ரீமியம்னா அது இதுதானா. 7 ஜோனில் செய்யிங் செய்யப்பட்ட முழுக்க முழுக்க ரப்பர் மில்க்னா, மற்றது எல்லாமே ஃபோம் அந்த மாதிரி இருக்கிற போது இது முழுக்க முழுக்க மரத்துலேருந்து எடுக்கப்படுற இயற்கையான பால். இந்த மோல்டு இந்த கட்டிங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே வேறு எங்கேயும் அவைலபிலிட்டி இருக்காது. நீங்கள் கடைக்கு போவீங்க, ஷோரூம் போவீங்க, ஃபுல்லி லேட்டக்ஸ்னு சொல்லுவாங்க. உங்களால் கண்டிப்பாக உறுதிப்படுத்திக்க முடியாது. எம்எம் கணக்குலையோ இன்ச்சஸ் கணக்குலையோ மட்டும் தான் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, இதோட அவைலபிலிட்டி எப்போவுமே நம்மகிட்ட இருக்கும். எப்போ நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் நம்மளால டெலிவரி கொடுக்க முடியும். இதோட டையிங் பாருங்க, 7 ஜோனும் டையிங் பண்ணியிருப்பாங்க. நம்மளுடைய கால் பகுதி, இடுப்பு பகுதி, தலைப்பகுதி எப்படி இயங்கணும் அப்படின்ற மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. ஒரு துளி கூட பாடி பெயினோ ஹீட்டோ எதுவுமே ஏற்படாதுன்னா தனிப்பட்ட முறையில் 20 வருஷம் வாரண்டி இதுக்கு நம்ம தரோங்க. சரிங்களா? ஸோ நல்லபடியாக பண்ணிக்கலாம். இது கூடவே ரெண்டு லேட்டக்ஸ் பில்லோ, இந்த மாதிரி லேட்டக்ஸ்லேயே வர மாதிரி ரெண்டு லேட்டக்ஸ் பில்லோ, இதுவும் மேட் இன் தாய்லாந்து சீலோடே வந்துடும். ஜிப்பர் கவர் வச்சு கொடுத்துருவேன். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி கூட அந்த லேட்டக்ஸோட தரத்தை உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். அது மாதிரி ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட், அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலானி கவர் வந்துடும். அது கூட பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ராடக்ட். இவ்வளோ ஒரு காஸ்ட்லியான ஒரு ப்ரீமியமான ஒரு லக்ஸுரியான மொத்தம் கொடுக்கும்போது அதை சேஃபாகவும் பார்த்துக்க வேண்டியது எங்களோட கடமை. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ப்ராடக்ட்னு சொல்லலாம். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியும் ஆல் ஓவர் இந்தியா நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதோட குயின் சைஸ் ப்ரைஸ் 45,000 ரூபாய்க்கும் கிங் சைஸ் ப்ரைஸ் 55,000 ரூபாய்க்கும் வித் ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ்வலாக எந்த பெட்டு போட்டாலுமே இந்த மாதிரி பேம்போ, ஆலிவேரா, ஆன்டி மைக்ரோபியல் அப்படின்ற மாதிரி ஒரு யான் எடுத்த கிளாத் போட்டு அது கூட கூல்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் எனக்கு லேட்டக்ஸோட ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக கிடைக்கணுங்க, ஃபோம் இன்வால்மெண்ட் எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நிறையோட ஃபீலிங் இருக்கும். லேட்டக்ஸோட தரம் கரெக்டாக இருந்தால் ஒரிஜினலாக உண்மையாக கொடுக்குறவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி மாடல் எதுவுமே நம்மளால் ரெஃபர் பண்ண முடியும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே 450 GSM cloth போட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா லேட்டெக்ஸோட ஃபீல் கம்ப்ளீட்டாக அவங்க எதுக்காக அந்த ப்ராடக்ட் வாங்குறாங்களோ அதை அவங்களால அனுபவிச்சுக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரியும் நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. கூப்பிடுங்க, இன்னும் பல விஷயம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சரியான முறையில் நல்லபடியாக பண்ணித்தரேங்க.
இப்போ வந்து பெட்டில் என்ன மாடல்லாம் இருக்குன்னு காமிச்சிட்டிங்க. இப்போ நம்ம வந்திருக்க ஏரியா வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறக்கூடிய ஏரியா. எப்படிலாம் நீங்கள் பெட்டு தைக்கிறீங்க, என்னென்னலாம் செய்கிறீங்கன்றதை டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஓகே ஓகே ஓகே
ஓகேங்களா? நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே.
ஓகே. நான் இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட். இதில் ஸ்டாக், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து கேட்டாலுமே உடனே கொடுத்துருவாங்களா அப்படின்ற மாதிரி அச்சம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரிங்காக இருக்கட்டும், காயராக இருக்கட்டும், ரீபாண்டடாக இருக்கட்டும், லேட்டெக்ஸாக இருக்கட்டும், கூல்ட்டாக இருக்கட்டும், எல்லா அவைலபிலிட்டியுமே நம்மகிட்ட எப்போவுமே இருக்கும். ஸோ ஒரு நாளில் ப்ரொடக்ஷன், மிஞ்சி போனால் 2 நாள் டிரான்ஸ்போர்ட், மூணாவது நாள் உங்களுக்கு கைக்கு கிடச்சிருங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குல்ட்டு கலர் ஸ்டாக்குங்க. ஒரு 10 கலர் அவைலபிலிட்டி இருக்குது. கலர் அப்படின்னு ஒன்றா ஏனோ தானோ அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் பேம்போ, ஆலிவேரா, ஆன்டி மைக்ரோபியல்ன்ற மாதிரி நம்ம உடலுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லது பண்ணக்கூடிய யான் எடுத்து மட்டும்தான் நம்ம கலர்ஸ் எல்லாமே பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ப்ரொடக்ஷனுங்க. ப்ரொடக்ஷனில் செட்டிங் போட்டிருக்காங்க. ஒரு பெட் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆர்த்தோ லேட்டக்ஸ் பெட் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. கீழே ஆர்த்தோ, அதுக்கு மேலே சாஃப்ட் போட்டு ஒரு ஃப்ளாப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் அங்கே ஸ்டிச்சிங்க. அது வந்து டேபிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு செட்டிங் போடுவாங்க. இந்த மாதிரி தான் நமக்கு பெட் ரெடி ஆகும். இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே கண்டிப்பாக பண்ணவே மாட்டாங்க. இதுக்கு மேலே அந்த லேட்டெக்ஸ் பிளேஸ் பண்ணும்போது ஃபோமுக்கும் லேட்டெக்ஸ்க்கும் இன்வால்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட அதுக்கு மட்டுமே 1 hour ஆகும். அந்த மாதிரி ஃப்ளாப் கொடுத்தா நானோ ஃபேப்ரிக் கொடுத்து அடுப்போம். பெட்டோட லைஃபும் பெட்டோட டைட்னஸும் இருக்கும்போது சூப்பராக ஃபினிஷிங் உங்களுக்கு வருங்க. ஸோ இது செட்டிங் போடுற இடம். இதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெட் ஃபினிஷ் ஆகுற இடங்க, சரிங்களா? ஸோ இது செட்டிங் போட்டு வச்சிருக்காங்க. இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெட் உங்களுக்கு ஃபினிஷ் ஆகும். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது பெட் வந்து ஃபினிஷ் ஆகுற இடங்க. பிவிசி போட்டு பேக் பண்ணி பார்த்தீங்கன்னா பேக்கிங் டேபிள் இந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போட்டு வச்சிருக்க மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி பிவிசி போட்டு 4 சைடு இந்த மாதிரி தான் 4 சைடு உங்களுக்கு கார்னர் பூட் போட்டு ஹை ஜிஎஸ்எம் பிவிசி போட்டு இந்த மாதிரி ஹை ஜிஎஸ்எம் சாக்கு போட்டு நீங்கள் எந்த ஊரில் கொடுத்தீங்கனாலும் சரி, தமிழ்நாட்டில் இந்தியாவில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் வீடு வர உங்களுக்கு டெலிவரியும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாங்க. சேஃபான முறையில் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் ஒரு பெட்டு வாங்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு வெளியில் கடையில் போய் வாங்காமல் மேனுஃபேக்சர் ஏரியாலேயே வந்து வாங்கிக்கோங்க. ரேட்டும் கம்மியாக இருக்கும், தரமாகவும் இருக்கும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
அதே நேரத்தில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ பேமெண்ட் வந்து ஃபஸ்ட்டே பண்ணிடுற மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ ஜஸ்ட் கால் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய விஷயத்தை ஒரு சிறிய முறையில் ஒரு உறுதிப்படுத்தினா போதும்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி அது
that means இப்போ தூரத்தில் இருக்காங்க ஒரு இருக்காங்கன்னா ஒரு சிறிய வகையில் ஒரு அட்வான்ஸ்னா வேறு ஒன்றும் கிடையாது.
அட்வான்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு பணம் வாங்கிக்கோங்க.
வீட்டுக்கு போயிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனை நாளில் போங்க வீட்டுக்கு?
ஆனால் ஒரு 2 டேஸ்னா மேக்கிங் டைம் இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா நாளைக்கு பெட் ரெடி பண்ணிடலாம்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு 2 டேஸ் எடுத்துக்கும் அதிகபட்சம் நான் சொல்கிறேன்.
2 டேஸில். ஓகே ஓகே
ரெண்டாவது நாள் கரெக்டாக போயிடும். மிஞ்சி போனால் மூணாவது நாள் அவங்க வீட்டுக்கு டெலிவரி போயிடணும்.
சரி. வீடியோ ஒரு சர்ப்ரைஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, கோல்டு காயின், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாண்ணா, நான் நம்மகிட்ட வந்து இப்போ லேட்டெக்ஸ் பெட்டு எடுத்தால் ஒரு ஹாஃப் கிராமில் நான் கோல்டு காயின் நான் ஃப்ரீ பண்ணி தரோம்னா. இது ஒரு ஆஃபராக போயிட்டு இருக்கு. பொங்கல் வரை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சரி, லேட்டெக்ஸ் அப்படின்னா முழு லேட்டெக்ஸாக எடுத்தாதான், 6 இன்ச்சு ஃபுல்லி பவுண்டட் சீட்டாக எடுத்தாதான் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுன்னா, ஒரு 2 இன்ச்சு லேட்டெக்ஸ் பாக்கெட் ஸ்ப்ரிங்குக்கு மேலேயோ ஒரு ஆர்த்தோக்கு மேலேயோ இல்லை ஃபுல்லி லேட்டெக்ஸாக எந்த வகையில் எடுத்தாலுமே லேட்டெக்ஸ் பயன்பாடோட நம்மகிட்ட எடுக்கிற பெட்டு எல்லாத்துக்குமே கோல்டு காயின் கொடுக்குறோம்னா பொங்கல் வரைக்கும் கொடுக்குறோம்னா.
கோல்டு காயின் கொடுக்குறீங்க. எது வரைக்கும்? பொங்கல் வரைக்கும் கொடுப்பீங்களா? பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு மெத்த வாங்கினா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக
கஷ்டப்பட தேவையில்ல. வீடியோ கால் மூலம் A to Z டீட்டெயிலே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அப்படிதானே? பயப்படவே தேவை கிடையாது. ஏன்னா நீங்கள் வாங்குறது வந்து டைரக்ட் ஃபேக்ட்ரிட்ட உங்கள் கைக்கு வர்றதுனால இதை விட கம்மியாக யாராலையுமே கொடுக்க முடியாது.
கண்டிப்பாண்ணா. கம்மியாக வெளிப்படைத்தன்மையோட கண்டிப்பாக
ஏன்னா எந்த புரோக்கருமே கிடையாது. ஓகேங்களா? டைரெக்டாக உங்களுக்கும் இவருக்கு தான் ஒரே ஆள் நடக்கும்போது கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது.
டேரெக்டாக இருக்கும். ஆமாம்,
இல்லை டைரெக்டாக நான் ஃபேக்ட்ரி விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூரில் மலுமிச்சப்பட்டியில் இருக்குது. அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே நான் கொடுக்குறேன். வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you. சொன்னபடி நடந்துங்க Brother.
தேங்க்யூண்ணா, thank you so much.
எல்லாத்துக்கும் happy Pongal. Okay, bye.
Happy Pongal, happy new year. Thank you, thank you so much.
எல்லாமே சொல்லியாச்சு. Okay, bye.